Channel 5 Bhakti நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சாய்பாபா கோவில்ல தான் இருக்கோம். சாய்பாபா அவர்களுக்கு வந்து இன்னைக்கு சிறப்பு ஆராதனை, சிறப்பு பூஜை எல்லாமே நடைபெறுது. இங்க நூற்றுக்கணக்கான பக்தர்கள் எல்லாமே வந்திருக்காங்க. அவங்க கிட்ட இந்த கோவில் பத்தின சிறப்பான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஷீரடி சாய்பாபா இன்று அனைத்து இந்துக்கள் மற்றும் முஸ்லிம்களால் வணங்கப்படும் ஒரு முக்கிய ஆன்மீக குருவாவார். இந்தியாவில் அனைத்து மாநிலங்களிலும் கோவில் நிறுவப்பட்டு தினமும் அவருக்கு ஆராதனை நடைபெற்று வருகிறது. ஷீரடி சாய்பாபாவின் பிறந்த இடம் மற்றும் பிறந்த தேதி குறித்து துல்லியமான தகவல் இல்லை. அவர் மகாராஷ்டிரா மாநிலம் ஷீரடி கிராமத்தில் தங்கி இருந்ததாகவும் 1918 மகா சமாதி அடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அவர் ஷீரடி கிராமத்திற்கு வந்து அங்கு ஒரு குருவாக தங்கியிருந்தார். அவர் அங்கு பல ஆண்டுகள் தங்கி ஆன்மீக வழிகாட்டியாக செயல்பட்டார். சீரடி சாய்பாபா அன்பு, தியாகம் மற்றும் மன்னிப்பு ஆகிய ஆன்மீக தத்துவங்களை வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. அவர் அனைவருக்கும் சமமானவராக இருந்ததாகவும் எந்த மத வேறுபாடுகளும் இல்லாமல் அனைவரிடமும் பாசத்துடன் நடந்ததாகவும் கூறப்படுகிறது. அவர் ஊருடன் இருக்கும்போது பல அதிசய சாதனைகளை நடத்தியுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. பார்ப்பதற்கு சாதாரண துணி எளிமையாக வாழ்ந்தார். இவரை பக்கீர் பாபா என்றும் சாய்பாபா என்றும் சாய்ராம் என்றும் ஹிந்து பக்தர்களால் வணங்கப்படும் ஓர் ஆன்மீக குரு. சென்னை மேற்கு மாம்பலத்தில் புகழ்பெற்ற ஸ்ரீ சாய்பாபா ஆலயம் ஒன்று அமைந்துள்ளது. இந்த கோவிலை சாய்பாபாவின் தீவிர பக்தையான சாய் மாதா ஸ்ரீமதி விசாலாட்சி அம்மாள் நிறுவினார். இவர் சாய்பாபாவின் தீவிரமான பக்தை. அதனால் இவரை சாய்மாதா என்றும் அழைத்தனர். இவருடைய கணவர் ஸ்ரீ துரைசாமி ஐயர் ஆடி அமாவாசையன்று பாபாவின் திருவடி சேர்ந்த பின் அடுத்த 7 வருடங்களுக்கு பல கஷ்டங்களை இவர் சந்தித்துள்ளார். இருப்பினும் சாய்பாபாவின் படத்திற்கு நித்திய பூஜையும் வாராந்திர பஜனையும் அன்னதானமும் வழங்கி வந்தார். இதன் மூலமாக பாபா சாய்மாதா மூலமாக பலரது துயர் துடைத்து வந்தார். சில சமயங்களில் மற்றவர் வேதனைகளை தானே ஏற்றுக்கொண்டும் பலருக்கும் அம்மாவாக சாய்மாதா விளங்கினார். இப்படிப்பட்ட சாய்மாதாவின் தவ வாழ்க்கையை கண்டு சாய்பாபா விசாலாட்சி மாதாவிடம், அனைவரும் எனக்காக ஆலயம் கட்டுகிறார்கள், நான் உன்னுடைய பக்திக்காக பக்தர்களின் குறையை தீர்க்க வருகிறேன், நீ எனக்கு ஒரு ஆலயம் எழுப்பு என கனவில் கூறியுள்ளார். இந்த நிலையில் ஸ்ரீ ராமநவமி என்று சாய்பாபா பட ஊர்வலம் வழக்கம் போல் நடைபெற்றுள்ளது. அப்பொழுது அந்த ஊர்வலம் மேற்கு மாம்பலம் ஜெய்சங்கர் தெருவில் சென்றபோது தற்போது அந்த ஆலயமுள்ள இடத்தில் நின்றுவிட்டது. அதுதான் சாய்பாபா சாய் மாதாவிற்காக காட்டிய இடமாகும். அதனைத் தொடர்ந்து சாய் மாதாவின் வாழ்நாளிலேயே இங்கு ஆலயத்தை கட்டுவதற்கான பணி தொடங்கியது. பின் சாய்பாபாவின் அருளால் இக்கோவில் கட்டுவதற்கான இடம், வெள்ளி முலாம் பூசிய சிலை, வெள்ளி பாதுகைகள் என பாபா ஆலயத்திற்கு தேவையான அனைத்தும் அவரின் ஆசியால் மற்றவர்கள் மூலமாக கிடைத்தது. தற்போது அந்த ஆலயம் ஒரு புகழ்பெற்ற ஆலயமாகவும் திகழ்ந்து வருகிறது. சாய்பாபாவிற்கு குரு என்பதால் அவருக்கு வியாழக்கிழமை சிறப்பு நாளாகும். வியாழக்கிழமையன்று இந்த ஆலயத்தில் பல பூஜைகளும் ஆராதனைகளும் அன்னதானங்களும் வழங்கப்படும். மேலும் சீரடி சம்பிரதாயப்படி ஸ்ரீராம நவமி, குரு பூர்ணிமா, சாய் மகா சமாதி உற்சவங்கள் விமர்சையாக நடைபெறுகிறது. அது மட்டுமின்றி மகா சிவராத்திரி தினங்களில் இரவு முழுவதும் பூஜை, ஆராதனை, சங்கீதம் நடைபெற்று வருகிறது. மேலும் பெரிய அளவில் பிரதோஷ பூஜைகளும் மாதம் இருமுறை ஏற்பாடு செய்யப்படும். வியாழக்கிழமையன்று இக்கோவிலில் வெகு விமர்சையாக பூஜைகள் நடைபெறும். இதில் 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாய்பாபாவின் ஆசியையும் பெற்று வருகின்றனர். இக்கோவிலின் சிறப்பு என்னவென்றால், பூஜைகளை தாண்டி இக்கோவிலின் ட்ரஸ்ட் வருமானத்தில் பல ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவிகளும் வசதியற்றவர்களுக்கு மருத்துவ உதவிகளும் தினந்தோறும் நூற்றுக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி வருடா வருடம் இரத்த தான முகாம் நடைபெற்று வருகிறது. ஸ்ரீ சீரடி சாய் சேவா சமாஜயத்தை அறக்கட்டளை அமைக்கப்பட்டு அறங்காவலர்களும் நியமிக்கப்பட்டார்கள். ஸ்ரீ சீரடி சாய் சேவா சமாஜயத்தை நிர்வகிக்க அறக்கட்டளை அமைக்கப்பட்டு அறங்காவலர்களும் நியமிக்கப்பட்டார்கள். இன்று அவர்கள் மூலம் கோயில் திருப்பணிகள் நடைபெற்று வருகின்றனர் என்று நிர்வாகிகள் கூறியுள்ளனர். மேலும் இக்கோவிலில் விநாயகர், சிவன், ஆஞ்சநேயர்களுக்கான பூஜைகளும் நடைபெறும்.
சத்குரு சாய்நாத் மகாராஜுக்கு ஜெய். எங்கள் சாயை பற்றி பேசணுன்னா இவ்வளோதான் இல்லை, அவ்வளோ விஷயம் இருக்குது. ஒருத்தர் ஆஸ்பத்திரிக்கு போகிறா, ஒருத்தர் டெலிவரிக்கு போகிறாருன்னா சாயை இப்படி எட்டி பார்த்துட்டு போவாங்க. போகிறதுக்கு முன்னாடியே சாய் இருப்பார் ஆஸ்பத்திரியில். அவளே சொல்லுவாங்க வந்துட்டு, எனக்கு டெலிவரிக்கு என் சாயே நின்று பண்ணினார் அப்படின்வாங்க. ஆஸ்பத்திரியில் எத்தனையோ பேருக்கு சாயே டாக்டராக இருந்து ஆப்ரேஷனை முடித்து நிறைய பேர் வார வாரம் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 பேரானும் இது மாதிரி நல்லா எடுத்து மாமி, எங்களுக்கு நல்லா எடுத்து மாமின்னு சொல்லிட்டு சாயை பார்க்கறதுக்கு கட்டாயம் வருவாங்க. என்னோடய வாழ்க்கையில் என்ன இருந்ததுன்னா, என் பொண்ணுக்கு குழந்தை இல்லாமல் 14 வருஷம் இருந்தது. இங்கே வந்து சாயை வேண்டின பிறகு 14வது வருஷம் அவளுக்கு குழந்தை.
அதுவே எனக்கு ரொம்ப, அதுலேருந்து நான் இங்கே சர்வீஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். 14 வருஷமாக சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதே பெரிய பாக்கியம். ரெண்டாவது கண் புண்ணு அது இது வேண்டிக்கிறவங்கெல்லாம் நிறைய வராங்க ஆப்ரேஷனுக்கு முன்னாடி. எல்லாருக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக நல்லா இருக்குது. எங்கள் சாயை பற்றி சொல்லணும்னா வார்த்தைகளே இல்லை. சாய் வந்து எங்கே தோன்றுவான்னு தெரியாது. ஒரு நேரம் மாலையில் தோன்றுவார், ஒரு நேரம் செவத்தில் பார்க்கலாம். மனுஷாலோட மனசு எப்படி இருக்கோ அப்படியெல்லாம் நல்லா தெரிவார். டெய்லி வந்து நிறைய கூட்டம் வரும். நிறைய பிரசாதம் கொடுக்காத யாருமே வெறும் கையோடு போனதா சரித்திரமே இல்லை. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்கறது எல்லாம் எப்படியா யாராக கொண்டு வந்து கொடுப்பாங்க. இவங்களும் பண்ணுறதுனா தேக்ஸா தேக்ஸாவாக பண்ணுறாங்க. எல்லாருக்கும் அன்னதானம் தவிர பிரசாதம் தவிர சக்கரை பொங்கல் எல்லாமே கொடுப்பாங்க. டெய்லி எல்லாம் கொடுத்து எங்கள் கை தான் ஓஞ்சி போகும். அந்த அளவுக்கு மக்கள் வருவாங்க. மக்களுக்கு எல்லாமும் கிடைக்கும். சாயின் புகழ் வாழ்க. எல்லோரும் சாயை கும்பிடணும், சாயோட பெருளை அருளை பெறணும்.
தேங்க்யூம்மா.
வணக்கம் சாய்ராம். என் பேர் ராமன் பேர். நான் இங்கே இந்த ஜெய்சங்கர் ஸ்ட்ரீட்டு சாய்பாபா கோயிலில் ஒரு சர்வீஸ் கேண்டிடேட்டாக இருக்கேன். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடத்துக்கு பேர் துணிவின் பேர். இந்த கோயிலில் இப்போ காலம்பரை 5 o'clock துணி பூஜைன்னு ஃபஸ்ட்டு இதில் பண்ணுவாங்க. இப்போ ஸ்பெஷலாக இதுக்கு ஒரு அர்ச்சனைலாம் பண்ணி அந்த துணி எப்போதுமே இது 24x7 into 365 days இந்த துணி இருந்துட்டு தான் இருக்கும். இதுலேருந்து வர இந்த விபூதி தான் இங்கே எல்லோரும் கொடுப்பாங்க. இதில் என்ன இந்த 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 கட்டடத்தில் என்ன ஒரு விசேஷம்னா, இந்த துணி பில்டிங்கில் இதில் எங்கே நீங்கள் தொட்டாலும் லைட் ஹீட்டாகவே இருக்கும். அந்த ஹீட் எல்லாம் மக்களோட எங்களோட எல்லாம் ஒரு நம்பிக்கை என்னென்னா, இந்த ஹீட்டை நம்ம கையை ஒரு செகண்டு நம்ம உள்ளங்கையை வச்சுட்டு அது நம்மளுக்கு பாடியில் எந்த இடத்துல பெயின் இருக்கோ அந்த இடத்துல வச்சுட்டோம்னா அது ஒரு ரிலீஃபாக எங்களுக்கு நாங்கள் எல்லாருமே ஃபீல் பண்ணுறோம். சில பேர் பார்த்தோன்னா இந்த உள்ளங்கையை தொட்டு அந்த எந்த இடத்துல பெயின் இருக்கோ அந்த ரிலீஃப் வச்சு அந்த இடத்துல வச்சு அவர் ப்ரெஸ் பண்ணிப்பாங்க. இல்லைன்னு சில பேர் முதுகு அந்த பக்கம் இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு ஃபுல் நம்பிக்கையோடு இது வச்சோம்னா நம்ம அந்த பெயின் ரிலீஃபு அது எல்லாமே கிடைக்கும். இந்த என்ட்ரன்ஸ் பார்த்தோன்னா இந்த கதவு வந்து உள்ளுக்குள்ளே வந்து எப்போதுமே இது உங்களுக்கு தெரியும், அது வந்து பேர்ன் ஆகிட்டே தான் இருக்கும். ஆனால் இந்த கதவு வந்து சூடே இருக்காது. தொட்டு பார்த்தோன்னா எப்போதுமே சில்லுன்னு இருக்கும். ஈவன் இந்த கதவை திறந்து உள்பக்கம் இந்த கதவோட உள்பக்கத்தை இந்த ஸ்டிக்கெல்லாம் தொட்டால் கூட சூடே இருக்காது, கையும் சுடாது, சில்லுன்னு தான் இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து இது எரிஞ்சுட்டே தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுலேருந்து வர இந்த இதுதான் ஆஷ் தான் நம்ம வந்து விபூதியாக அங்கே எல்லாருக்கும் பிரசாதமாக தரோம். அதை எடுக்கிறப்பையும் தொடாது, அதை வந்து பேக் பண்ணி எல்லோரும் கொடுக்குறோம். அங்கே எல்லாரும் இந்த விபூதியும் ஒரு இதில் பாக்ஸில் போட்டு வச்சுப்போம். எல்லாருமே இதை வந்து எடுத்துக்கிட்டு போவாங்க. அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு மருத்துவ குணம் அதில் உள்ளது. இதில் சாய்பாபாவோட கிருபை தான் இது.
வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்கக்கூடிய சாய்பாபா கோவிலில் வந்து நம்ம சாய்பாபா அவர்களுக்கு வந்து சிறப்பு ஆராதனை, சிறப்பு பூஜையெல்லாம் பார்த்து ரசிச்சிருப்பீங்க. இதே மாதிரி இன்னொரு சுபதினத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.